Hi hello friends, welcome to RANI'S official. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா bun dosa தான் பார்க்க. இப்போ அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ரவை டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். பச்சரிசி மாவு, இது கடையில விற்கிற இடியாப்ப மாவுனாலும் ஓகே தான். மூணு டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் எடுத்து வச்சிருக்கேன் ஒரு கப்பு. வெங்காயம் ஒன்றரை வெங்காயம், உளுத்தம்பருப்பு, சீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி, கடுகு, இது எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். வாங்க அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் கடாய் அடுப்புல வச்சிருக்கேன். கடாய் சூடாகிறதுக்குள்ள நம்ம இதை வந்து பவுடர் பண்ணணும். பவுடர் பண்ணி எடுத்து வந்துடலாம். மாவு மாதிரி அரைச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச ரவையை வந்து இதுல சேர்த்துடலாம். பச்சரிசி மாவையும் இதிலே கலந்துடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச தயிர், தயிர் கொஞ்சம் புளிப்பா இருந்தா bun தோசைக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுலயே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப சால்ட் ஆட் பண்ணியாச்சு. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணியும் சேர்த்திருக்கேன். இதை வந்து நம்ம எவ்வளவு மையா அரைக்க முடியுமோ அவ்வளவு மையா அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நம்ம எடுத்து வச்ச ரவை, பச்சரிசி மாவு, தயிர் மூணும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, திக்கா தான் இருக்கணும். கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்ல இருந்தா போதும். இப்ப நம்ம வேற பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம் இதை. இந்த பாருங்க, இந்த பதத்துல இருக்குது இது ரவை. இன்னும் கொஞ்சம் நம்ம ஊற வைக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்ப நம்ம வச்ச கடாயும் சூடாயிருச்சு. அதில் லைட்டா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்ப எண்ணெய் சூடாயிருச்சு. இதுல நம்ம எடுத்து வச்ச கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. சீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்ப உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து இப்ப நீங்க கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க, ஏன்னா தீஞ்சிடும். பண்ணி வச்ச பச்சை மிளகா, இஞ்சி, இதை கொஞ்சம் லைட்டா வதக்கிக்கலாம். அவ்வளவுதான். இதோட நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் லைட்டா வதங்கினா போதும், ரொம்ப கோல்டன் ப்ரௌனா வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அப்பதான் நம்ம சாப்பிடும் போது நல்லா டேஸ்டா இருக்கும். இது நான் வதக்கிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்ச கருவேப்பிலை சேர்த்துடலாம். மல்லி இலையும் இதுலேயே சேர்த்துடலாம். இதை சும்மா லைட்டாக வதக்குனா போதும். இது மல்லி இலையெல்லாம் ஃபுல்லாக நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்குனா போதும். இப்போ நம்ம இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு கலக்கு கலக்கிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், இது நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம இங்கே வதக்கி வச்ச இந்த வெங்காயம் இதெல்லாத்தையும் இந்த இதில் மாவுல கொட்டிக்கலாம். மாவுல கொட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு கால் ஹவருக்கு மேலே ஊற வைக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சோடாப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணலை. சோடாப்பு ஆட் பண்ணீங்கன்னா நல்லா தோசை bun dosa வந்து நல்லா உப்பி வரும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் நான் சோடாப்பு ஆட் பண்ணல, நீங்கள் வேணும்னா கலந்துக்கலாம், தப்பு இல்லை. நான் ஊற வைக்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் காமிக்கிறேன். இப்போ மாவு நல்லா ஒரு கால் ஹவருக்கு மேலேயே ஊறிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சிருப்பீங்கல்ல, அந்த கரண்டி வச்சுடுங்க. நான் இந்த தாளிப்பு கரண்டி வச்சிருக்கேன், இதை வச்சிருக்கேன். இதில் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சுற்றி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இது லைட்டாக சூடாகட்டும். இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து இது உள்ளே ஊற்றிடலாம். கூட கொஞ்சமே கூட ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். அப்பதான் வந்து மேலேயும் உள்ளேயும் நல்லா ஒன்று போல வெந்து வரும். இப்போ இதுக்கு லைட்டாக ஒரு மூடி மாதிரி போட்டு வேக வச்சிடலாம். அவ்வளோதான், இது வேகட்டும், சிம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்க, இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, கலர்ஃபுல்லாக நல்லா கோல்டன் கலர்ல வெந்து வந்திருக்கு. திருப்பி மூடி போட்டு அந்த பக்கம் வெந்தோடனே நான் எடுக்கும் போது காமிக்கிறேன். அவ்வளோதான், இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌனா. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் இதே மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ அருமையான ரவா bun dosa ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி சாம்பாரோட ரெடி பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட ஈவினிங் டைம்ல நீங்க செஞ்சு கொடுக்கலாம். உங்க ஸ்கூல் விட்டு வந்த டயத்துல அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால. இதை நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. பாய்.